அம்மாவோட நலத்திட்டங்கள்ல அதிக பயன் அளிச்சது நமக்கு என்ன? அது வந்து நம்மளோட அன்றாட வா வாழ்க்கையில வந்து என்னென்ன மாற்றத்தெல்லாம் உருவாக்கும்?
அம்மா வந்து பெண்களுக்கு மிகவும் மிகவும் உதவியான தாலி, தங்கத்தை தாலியாக கொடுத்தாங்க. அது மிகவும் பெண்களுக்கு உதவியாக இருந்துச்சு. அதுக்கப்புறமா இடங்கள், வீடுகள் கட்டுறதுக்கு இடங்கள் இல்லாதனால அம்மா இடம் கொடுத்தாங்க. அது கொஞ்சம் உதவியாக இருந்துச்சு. அதுக்கப்புறமா அம்மா சிமெண்ட் விலையெல்லாம் கம்மியாக கம்மியாக அறிவிச்சிருந்தாங்க. அப்போ நாங்கள் நூறு மூட்டை இரநூறு மூட்டை வாங்கும்போது எங்களுக்கு வீடு கட்டுறதுக்கு ரொம்ப பயனாக இருந்துச்சு.
அம்மா உணவகம், குடிநீர், சிமெண்ட்டு, மருந்தகம் போன்ற திட்டங்கள்லாம் கொண்டு வந்தாங்க.
ம். ம்.
அது நம்மளோட வாழ்க்கைக்கான நம்மளோட காலகட்டத்தில் எப்படி உதவியா இருந்துச்சு?
காலையில் எழுந்திரிச்சி வேலைக்கு போகிறோன்னா சாப்பாடு ஒரு சில நேரம் செய்ய முடியலன்னும் போது அம்மா உணவு வந்து ரொம்பவும் உதவியாக இருக்குது. பிள்ளைகளுக்கும் சரி, வேலைக்கு போகிறவங்களுக்கும் சரி, காலையில் வந்து எங்களுக்கு ரொம்ப அம்மாவோட ஹோட்டல் வந்து ரொம்ப உதவியாக இருக்குது.
எனக்கு பின்னாலும் இன்னும் எத்தனை நூற்றாண்டுகள் வந்தாலும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மக்களுக்காகவே இயங்கும்.